அன்பானவர்களே, நம்மை உற்சாகப்படுத்தி நம்மை சிந்திக்க வைக்கிற ஒரு கர்த்தருடைய வார்த்தையை குறித்து இன்றைக்கு நம்ம தியானிக்கலாம். சங்கீதம் 121வது அதிகாரம் 4வது வசனம். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லையா, தூங்குவதும் இல்லை. அப்படியா இருந்தா ஒவ்வொரு மனுஷனுக்கான ஆபத்து பயங்கரம் எப்பொழுது இருக்கிறது என்று சொன்னால் எப்பொழுதுமே இருக்கிறது. ஆபத்து எங்கிருந்து வரும் தெரியாது, எப்ப வரும், எப்பொழுதுமே வருமா. அது பகல்லையும் வர வாய்ப்பு இருக்கிறது, ராத்திரியிலையும் வர வாய்ப்பு இருக்கிறது. நாங்க வெளியில போகிற போதும் பயங்கரம் நமக்காக காத்திருக்கிறது. ஒன்றுமே போகல, வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறோம் என்றாலும் கூட நமக்கான ஆபத்து பயங்கரங்கள் நம்மை சூழ்ந்துதான் இருக்கிறது. அதைத்தான் நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோம். பிசாசு அவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறானாம். எப்பொழுதுமே நமக்கான பயங்கரமும் நமக்கான எதிர்ப்பும் நமக்கான ஆபத்துக்களும் சூழ்ந்திருக்கிறது. ஆனா பாருங்க, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? அவர் நம்மை எப்பொழுதுமே பாதுகாப்பதற்கு ஆயத்தம் உள்ளவராகவும் கரிசனை உள்ளவராகவும் நம்மை பாதுகாப்பதை அவர் மிகவும் முக்கியமானதாகவும் கருதி இரவா இருந்தாலும் பகலா இருந்தாலும் தூங்காமல் உறங்காமல் எப்பொழுதுமே உண்மையாய் நம்மை பாதுகாப்பதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறாராம். நம்மை பாதுகாக்கிற பொறுப்புல அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, ஓய்வெடுப்பது கூட இல்லை. அவ்வண்ணமாய் நம்மை பாதுகாக்கிறதுக்கு அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். நம் குடும்பத்தை பாதுகாக்க போதுமானவராய் இருக்கிறார். நம் சபையை பாதுகாக்க போதுமானவராய் இருக்கிறார். ஆனா ஒரு கேள்வி வருகிறது பாருங்க, அவர் பாதுகாப்பதில் உண்மையா இருக்கிறார், கரிசனை உள்ளவராய் இருக்கிறார், அவர் எப்பொழுதுமே அக்கறை உள்ளவராகவும் இருக்கிறார். ஆனா யாரை எல்லாரையும் இப்படி பாதுகாப்பாரா என்றால் அங்கே ஒரு கேள்விக்குறிதான். என்னன்னு சொன்னால், இந்த பகுதியிலே யாருக்கு இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், எருசலேமை நோக்கி இருக்கிற அந்த பிரயாணத்துல இருக்கிறவர்களுக்கு, அது எருசலேமை நோக்கிய பிரயாணத்துல இருக்கிற அந்த மக்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தம். அவருடைய பயணம் எருசலேமை நோக்கி இருக்கிறபடினாலதான் அந்த பயணத்துல பயங்கரங்கள், ஆபத்துக்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் அதிகமாய் சூழ்ந்திருக்கும். அதனாலதான் ஆண்டவரும் அப்படிப்பட்ட ஜனங்களை பாதுகாப்பதற்கு இப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இன்றைக்கும் அதே வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்க வேண்டும். அதே பாதுகாப்பை நானும் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தா நாங்க செய்ய வேண்டியது என்ன? எங்களுடைய பயணம், எங்களுடைய பிரயாணமும் அந்த பரம எருசலேமை நோக்கி இருக்குமாக இருந்தால், அந்த பரம எருசலேம் தான் எங்களுடைய நோக்கம், எங்களுடைய பயணம், எங்களுடைய வாஞ்சை, எங்களுடைய விருப்பம். அதற்காகத்தான் நாங்கள் செயல்படுகிறோம் என்ற ஒரு வாழ்க்கை வாழும்படி ஒப்பு கொடுப்போமாக இருந்தால் அவர் நம்மை எப்பொழுதும் பாதுகாப்பதற்கும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அது எப்படிப்பட்ட பயங்கரங்கள் வந்தாலும், எப்படிப்பட்ட ஆபத்துக்கள், சேதங்கள் வந்தாலும் நம்மை பாதுகாப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நம்முடைய நோக்கம் பரம எருசலேமாக இருக்குமாக இருந்தார். எனவே பிரியமானவர்களே, வாக்குத்தத்தம் கொடுத்தவர் அப்படியே செய்து முடிப்பார். நம்ம செய்ய வேண்டிய இந்த பகுதியை நாம் செய்கிற போது எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக.